liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloorshanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
2024, அதாவது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக கோவையில் annamalai வந்து நான் போட்டியிடலை, எனக்கு வந்து இருக்கிற வேலையே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. lmurugan அவர்கள் கூட மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுத்து போகிறாரு. பாஜகவில் இப்போதைக்கு ஒரு தெரிந்த தலைவர்கள், அதாவது முக்கியமான தலைவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய இரண்டு பேருமே தமிழகத்தில் இப்போ போட்டியிடலைன்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் annamalai சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து பாஜக வந்து தமிழகத்தில் 25 தொகுதிகளை கைப்பற்றுவோம்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து இரண்டு பேருமே போட்டியிடலை அப்படிங்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது 25 தொகுதிகளில் போட்டியிடுவோம் அப்படின்னு எப்போ சொன்னாங்கன்னா, தனியாக சொல்லலை, bjp AIADMK அணியில் இருக்கும்போது சொன்ன ஒரு கருத்து அது. 25 தொகுதியில் போட்டியிடுவோம் அப்படின்னா அதிமுகவை விட நாங்கள் தான் பெரிய கட்சி என்பதுதான் அவங்க அதன் மூலம் உணர்த்திய ஒரு விஷயம். 40 தொகுதி தான் மொத்தம் இருக்குது, புதுவையும் தமிழ்நாட்டையும் சேர்த்து, தமிழ்நாட்டையும் புதுவையும் சேர்த்து 40 தொகுதி இருக்குது. அதில் நாங்கள் வந்து 25 தொகுதியில் போட்டியிடுவோம்னு அதிமுக கூட்டணியில் இருந்து கொண்டு சொல்கிறாங்க. அப்போ அதிமுக எத்தனை தொகுதியில் போட்டியிடுவோம்? அது போக ஒரு 4-5 கட்சி வேறு அவங்க கூட்டணியில். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி என்றால் பாமக இருக்கும், தமாக இருக்கும், புதிய தமிழகம் இருக்கும், ஐஜேகே இருக்கும், புதிய நீதி கட்சி இருக்கும். இவ்வளோ கட்சி அதில் அகாமடேட் ஆக வாய்ப்பு இருக்குது. தேமுதிக கூட வர வாய்ப்பு இருக்குது, ரெண்டு கட்சியும் சேர்ந்து நின்றால். அப்போ கிட்டத்தட்ட 7-8 கட்சி கூட்டணி. திமுக கூட்டணியில் எப்படி ஒரு 7-8 கட்சி இருக்குமோ அதே மாதிரி அந்த பக்கமும் ஒரு 7-8 கட்சி கூட்டணியாக தான் அது வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது 25 தொகுதியில் பாஜக போட்டியிடும்னு annamalai ஒன்றுக்கு பல முறை போராட்டமெல்லாம் பேசி ஒரு கருத்து பரப்புரை செஞ்சுட்டு இருந்தா அதிமுக உள்ளிட்ட மீதி 7 கட்சிக்கும் அந்த 15 இடம் தானா? அப்போ 25 தொகுதியில போட்டியிடுவோம் என்று அதிமுக கூட்டணியில் இருக்கும் போதே சொன்ன கட்சி தன்னை பெரிய கட்சி, அதிமுகவை விட வளர்ந்து விட்டோம், அதிமுகவை விட நாங்கள் பெரிய கட்சின்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண கட்சி, பேய் மாதிரி வளர்ந்துட்டோம், பிசாசி மாதிரி வளர்ந்துட்டோம்னு சொல்லி பரப்புரை செய்த கட்சி, annamalai தலைமையில் இருக்கிற பாஜக வேற, நீங்க பார்த்த பழைய பாஜக வேற, இப்ப எங்களுடைய வளர்ச்சியே வேற லெவல்ல இருக்கு, எத்தனை விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்ன கட்சி முதல்ல annamalaiயில போய் களத்தை சந்திக்கணும். lmurugan நீலகிரியில ஒர்க் பண்றாரு, ஆராசா அவ்வளவுதான் அப்படின்னு பரப்புரை பண்ணாங்கல்ல. ஏன் lmurugan இன்னைக்கு திரும்ப ராஜ்யசபால வந்து எம்பி ஆயிருக்காரு? களத்தை போய் சந்திக்க வேண்டியதானே? இதுல இருந்து என்ன தெரியுது? அவர்கள் களம் என்று வரும்போது ஓடி விடுவாங்க. அவங்க மூடி வச்சுக்கிட்டு ஒரு மாயையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கையை திறந்து காட்டிட்டா எக்ஸ்போஸ் ஆயிடுவாமேன்னு சொல்லி இப்போ வந்து என்ன பண்ணணும்னு தெரியல. அவங்க அதிமுக கூட்டணியை முடிச்சுட்டு போகணும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கட்டுப்பட்டுட்டு எவ்வளவு வந்து நம்ம அசிங்கப்படுத்தினாலும் அவங்க நம்ம கூடயே இருப்பாங்கன்னு annamalai ஒரு கணக்கு போட்டார். ஆனால் annamalaiயினுடைய அந்த துடுக்குத்தனத்தினுடைய வெளிப்பாடா எடப்பாடி ஏதோ கோச்சிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ஓபிஎஸ்ஸை சேர்க்கணும், டிடிவியை சேர்க்கணும்னு சொன்னோடனே எடப்பாடிக்கு அவருடைய இருப்பே கேள்விக்குறியாயிடுமே. ஏன்னா அவர் நடத்துகிற சண்டையே இவங்களெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான், தன் தலைமையில் கட்சி இருக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய போராட்டமே அதுக்காக தாங்கும் போது அந்த போராட்டத்தையே அவருடைய நோக்கத்தையே நிலைகுலைய செய்யக்கூடிய வகையில் அவங்களெல்லாம் சேர்த்துக்கிங்கன்னா அப்புறம் அவர் எதுக்கு இவ்வளோ பாடுபட்டு இருக்கணும்? அந்த லீடர்ஷிப்பு அதுக்கான தேவை எல்லாமே அடி வாங்கிட்டது இல்லை. அப்போ தன்னுடைய இருப்பையே bjp question பண்ணுதா அப்படின்னு சொல்லி அவர் முறிச்சுக்கிட்டார். இதுதான் அடிப்படையான காரணம். வேற கொள்கை முறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து நடைமுறை அரசியல் முறிவு தான் அது. அந்த அடிப்படையில் அதிமுக கலந்துக்கிட்டோம்னா கூட்டணி அமைகிறதுல இப்போ பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ பாமக அங்கே போறதா இங்கே போறதா, தேமுதிக அங்கே போறதா இங்கே போறதா, தமாக அங்கே போறதா இங்கே போறதா, புதிய தமிழகம் அங்கே போறதா இங்கே போறதா, கிட்டத்தட்ட ஒரு கட்சி எடுத்த முடிவின் காரணமாக அந்த கூட்டணியில் இருந்த மீதமுள்ள 4-5 கட்சிகளும் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் அந்த கூட்டணியும் ஒரு உருப்பெறாமல் ஏறத்தாழ bjp தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைக்கு வந்துருச்சு. அப்ப தனிமைப்படுத்தப்பட்ட நிலைக்கு வந்துவிட்ட காரணத்தினால் இது annamalaiயினுடைய அரசியல் வியூகத்தில் உள்ள குளறுபடியின் அதனால் ஏற்பட்ட விளைவு. ஒரு அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியை யாராவது சீண்டுவாங்களா? வேற எந்த bjp தலைவராவது சீண்டாங்களா? வேற எந்த bjp தலைவராவது இந்த மாதிரி வந்து அதிமுக வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசினாங்களா? இல்லையே. modiயோ amitshahவோ கூட அப்படி பேசலையே. அப்படி இருக்கும்போது annamalai பேசி அவருடைய அரசியல் முதிர்ச்சியின்மையின் காரணமாக எல்லாத்தையும் சீர்குலைச்சிட்டார். இப்போ தனியா நிக்குது bjp. தனியா போய் தேர்தலில் நிற்க முடியுமா? கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திக்க முடியுமா? ஆண்ட ஆளும் கட்சிகள் கூட யோசிக்கிற விஷயம் அது. அப்படி சந்திக்க முடியாது. யாராவது ரெண்டு கூட்டணியை சேர்த்துக்கிட்டு தான் களத்துக்கு போவாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மக்களால் வெறுக்கப்படுகிற இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி bjp, தமிழ்நாட்டு மக்களால் விரட்டப்படுகிற இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி bjp. அவங்க போய் தனியா நின்னா என்ன ஆகும்? அப்ப annamalai இவ்வளவு நாளும் அந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார்ல, இந்த பிரஸ்ஸின் மூலமாக, பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக, வாயில வந்ததை பேசுறது மூலமாக ஒரு லைம் லைட்ல நிற்கிறார்ல, அதன் மூலம் கட்சி வளர்ந்துருச்சுன்னு சொல்றாருல. உண்மையிலே கட்சி வளரவில்லை என்பது எப்ப தெரிஞ்சிரும்னா தேர்தலில் தெரிஞ்சிடும். இது ஏற்கனவே ஈரோடு இடைத்தேர்தல் வரும்போது அவர் வந்து அது வரைக்கும் சவால் விட்டு பேசிட்டு இருக்கவர் அந்த ஒரு மாசம் மட்டும் காணாம போயிட்டார். அப்புறம் அதிமுக ஆதரவுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டார். இப்ப எஸ்கேப் ஆக முடியாது. இப்ப அதிமுக ஆதரவுன்னு சொல்லிட்டா போக முடியும்? 40 தொகுதியில் நாங்கள் அதிமுக ஆதரவுன்னு சொல்லிட்டா bjp போக முடியும்? அப்ப களத்தை சந்திக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்து விட்டது. அதனால எப்படியாவது அதிமுகவை சேர்த்துக்கணும்னு சொல்லி amitshah வரைக்கும் சொல்லி கதவு திறந்தே இருக்கிறது வாங்கன்னு amitshahவே கூப்பிட வேண்டிய ஒரு இடத்துக்கு annamalai bjp தள்ளிட்டார். இது annamalaiயினுடைய சிக்கல். இது annamalai யினுடைய தலைமை குறைபாட்டால் ஏற்பட்டிருக்கிற சிக்கல் இது. இந்த சிக்கலில் bjp இப்போ தத்தளிச்சுட்டு கிடக்குது. போய் களத்தில் நின்னா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. அதனால என்ன பண்றாங்க, களத்தை விட்டு ஓடுகிற வேலையை செய்கிறாங்க. எனக்கு வேலை, நான் ரொம்ப பிஸி,
பதவி ஆசை இல்லைங்கிறாரு, கட்சியை வளர்க்குறது தான் நோக்கங்கிறாரு. ஏன்னா சமீபத்தில் நடந்த அந்த கருத்து கணிப்பு கூட சொல்லுதில்ல, அதாவது திமுக அவ்வளோ தொகுதிகளை கைப்பற்றினாலும் பாஜகவுடைய அந்த வாக்கு சதவீதம் உயரும் தானே சொல்றாங்க. அப்போ வந்து கட்சி வளர்ந்துருக்குன்னு தானே அர்த்தம்.
அதுதான் அதுக்கு நீங்கள் போய் நிற்கணும்ல. இப்போ நாங்கள் எங்கள் தலைவர் நாங்கள் எல்லாம் வந்து மக்கள் நல கூட்டணியில் வந்து போய் தேர்தலில் நின்னோம். எங்கள் தலைவர் நின்னார். திமுகவும் இல்லை அதிமுகவும் இல்லை, ஒரு மூணாவது அணி கூட்டணியில் போய் நிற்கிறோமே, ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா, அப்போ தோப்போன்னு தெரிஞ்சு போய் இப்படி நிற்கிறோமே அப்படின்னு தயங்கினோமா? ஜெயிப்போன்னு நினச்சி தான் போய் நின்னோம். அப்போ கட்டாயமா ஜெயிக்கணும், நம்ம களத்தை சந்திப்போம், அதுதான் முக்கியமானது. எங்க தலைவர் சந்திச்சாரா இல்லையா? நாங்கெல்லாம் சந்திச்சோமா இல்லையா? எல்லா முன்னணி பொறுப்பாளர்களும் விசிகேல வந்து மக்கள் நல கூட்டணியில தேர்தலில் நின்னாங்க. எங்க தலைவர் நின்னார், எங்க பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் நின்னார், பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நின்னார், நான் நின்னேன், பாலாஜி நின்னார். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய எல்லாருமே நாங்க வந்து அந்த தேர்தலில் நின்னோம். ஜெயிக்கிற கூட்டணியில திமுக கூட்டணியில தான் நிற்போம், அதிமுக கூட்டணினா நிற்போம், மற்ற தேர்தல் தான் நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படின்னு ஓடணுமா? இல்லை, நின்னோம், எல்லாரும் நின்னோம். எங்க தலைவரே நின்னார். நின்று அதிமுகவுக்கு அடுத்து வந்து அவர் தான் வந்தார். திமுக கூட்டணி அன்றைக்கு பின்னுக்கு போனது. எங்க தலைவர் ரெண்டாம் இடத்துல வந்து 87 ஓட்டு வித்தியாசத்துல தான் காட்டுமன்னார் கோயிலில் அவருடைய வெற்றி நழுவி போனது. அந்த அளவுக்கு டஃப் கொடுத்தார் மக்கள் நல கூட்டணியிலே. அப்போ மக்கள் நல கூட்டணி 234 தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பு போய் பறிபோய் விட்டது, எங்கேயுமே ஜெயிக்கல. ஆனா ஒரு தொகுதியில தான் 87 ஓட்டுல வெற்றி நழுவி போனதுன்னா எங்க தலைவர் போட்டியிட்ட தொகுதியில. அப்ப நாங்க களத்தை சந்திச்சோம்ல, எங்க தலைவர் சந்திச்சார்ல. இது ஜெயிக்கிற அணியா இருந்தா போய் நிக்கலாம், அதிமுக அணின்னா நிக்கலாம், திமுக அணின்னா நிக்கலாம், மூணாவது அணின்னா எப்படி அப்படின்னு யோசிக்கலையே. கட்சியில் உள்ள மற்றவங்களெல்லாம் விட்டுட்டு மற்ற பொறுப்புல இருக்கவங்களெல்லாம் தூக்கி வாய்ப்பு கொடுத்து இந்த தேர்தலில் நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நழுவிக்கிட்டோமா? முன்னணி பொறுப்பாளர்கள் களத்தை சந்திச்சோம். அப்போ ஒரு கட்சி வளர்ந்திருக்கிறது அப்படின்னா ஒரு கட்சி வளரணும்னு நினைக்கிற லீடர்ஸ் என்ன செய்யணும்? முதல்ல அவங்க போய் நிக்கணும். நீங்க வந்து annamalai நிக்க மாட்டாரு, lmurugan நிக்க மாட்டாரு, வானதி ஏற்கனவே எம்எல்ஏ இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே எம்எல்ஏ இருக்காரு, வேற யார் தான் நிப்பா சொல்லுங்க? எந்த தலைவர் நிப்பாங்க bjpல? நமக்கு தெரிஞ்ச முக்கியமான 4-5 தலைவர்கள் சொல்லியாச்சு, வேற யார் நிப்பாங்க?
எச் ராஜன்.
எச் ராஜா அவர் ஏற்கனவே அவர் சாரணர் இயக்க தேர்தலே ஏற்கனவே தோத்து போனவர் பாவம். அதனால இது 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 எதை காட்டுதுன்னா bjp வளரவில்லை என்பதை காட்டுது.
நன்றி.